காட்டுவாடியில் பெண் குதிரை. நிறைய பேர் காட்டுவாடியில் பெண் குதிரை கேட்டிருந்தீங்க. ஜெட் பிளாக்கு. ஆனால் நீங்கள் வெயிலில் அப்படி நிற்கிற குதிரையை பார்க்கும்போது ஷேடாக தெரியும், அதாவது நாசி மாதிரி தெரியும். ஆனால் ஃபுல் ஜெட் பிளாக் தான். நெத்தி சுட்டி இருக்கு. மூணு கால் வெள்ளை, ஒரு கால் கருப்பு. உயரம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு இன்ச்சு இருக்கும் குழம்புக்கு மேலே. கட்டி இதெல்லாம் கிடையாது. வண்டியில் தெளிவாக போகும். நல்ல குணத்தில் வண்டியில் போகிற ஒரு குதிரை, நல்ல குதிரை. ரெண்டாவது ரைடிங் பழக்கம் இருக்குது. வண்டி பழக்கமும் இருக்குது, ரைடிங் பழக்கமும் இருக்குது. கடி உதங்கிறதெல்லாம் கிடையாது. நல்ல குணம் உள்ள குதிரை. உயரம் ஐம்பத்தி ஏழு இன்ச்சு இருக்குது. நல்லா இருக்குது. இருக்கிறது வேலூரில் இருக்குது, அத்துபாய்கிட்ட இருக்குது. அவர் சொல்லியிருக்க விலை அறுபத்தையாயிரரூபா சொல்லியிருக்காரு. நேரில் வந்தால் இதை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன் பாய், வர சொல்லுங்கள். வந்து வண்டியை ஓட்டி பார்க்க சொல்லுங்கள், மேலே உட்காந்து போக சொல்லுங்கள். குதிரை நல்லா இருக்குது, பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும். யாருக்கும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க, நிச்சயமாக பிடிக்கும், வர சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கா. அப்படி வாங்க. நான் பாருங்க, நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பரை கொடுத்துட்றேன், நீங்களே ஃபோன் பண்ணி பேசுங்க. ரொம்ப தூரமாக இருந்தால் வீடியோ காலில் கூட காட்ட சொல்லுங்க, காட்டுவார். இல்லை நேரில் போய் பார்த்து நீங்கள் ஓட்டி பார்த்து வாங்கணுன்னாலும் போய் ஓட்டி பார்த்து வாங்கிக்காங்க. நல்லா இருக்க. மீண்டும் சொல்கிறேன், வேலூரில் இருக்க, அதாவது சென்னைக்கு அருகில் இருக்க வேலூரில் இருக்க. விலை சொல்கிறத அறுபத்தாயிரம் சொல்கிறாரு. நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாங்க. யாரும் சொல்கிற சொல்ல கொடுத்துறதில்ல. குதிரை நல்லா இருக்கு, கை கால் நல்லா இருக்கு. வயசு பார்த்தீங்கன்னா ஆறு வயசு தான் ஆகுது. மற்றபடி எந்த ஒரு கடி உதங்குற குணமெல்லாம் இல்லை. நல்ல குணத்தில், அதுவும் வண்டியில் ரொம்ப தெளிவு. நீங்கள் எப்படி ஒரு ஆசைப்படுறீங்களோ வண்டியில் தெளிவாக போகிற குதிரை. ரிவேஸ் போகிறதோ, சைடு வாங்குறது, இந்த உதைக்கிறது, இந்த மாதிரி சேட்டையெல்லாம் இல்லாத குதிரை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.